உங்கள் கட்சியால் ஏற்பட்ட ஒரு துயர விபத்து, இதில் எல்லா கட்சியுமே பங்கேற்று விட்டார்கள், நிதியுமே கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஏன் போகலன்னு கேட்டால் 16ஆவது நாள் காரியம் முடிந்த பிறகு தான் நாங்கள் பேசுவோன்னா, 16ஆவது நாள் காரியம் முடிந்த பிறகு நீங்கள் வருவதற்கு இது என்ன விஷயம்? நீங்கள் ஒரு பிரச்சனை வருகிறது, அந்த பிரச்சனையில் ஒரு யாருமே நினைத்து பார்க்க முடியாத விபத்து நடக்கிறது, 41 உயிர் பறி போகிறது. இதில் போய் 16ஆவது நாள் பொறுத்திருப்போம், 17ஆவது நாள் வருவோம் அப்படின்னா இது பதிலே கிடையாது. சரி, அப்படின்னா பண்ணிடணும், நீங்கள் வர முடியாது, தலைவரை விட்டுட்டு எல்லோரும் ஓடி போயிட்டோம். தலைவர் மட்டும்தான் முன்ஜாமீன் கேட்கல, தலைவர் சுற்றி இருக்கிற எல்லாமே முன்ஜாமீன். கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த கட்சியே முன்ஜாமீன் கோரி நிற்கிற ஒரு துயர சம்பவம் எந்த கட்சிக்கும் இல்லை தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில். ஒரே கட்சி தவெக. இப்படிப்பட்ட விஷயத்தை மக்கள் மத்தியில் வந்து இப்படி நெகட்டிவாக போய் பரப்புவதற்கு என்ன திட்டம் போட்டிருக்கலாம்? குறைந்தபட்சம் அவங்களுடைய தேர்தல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி கிட்ட ஒரு ஐடியா கேட்டு கட்சி தலைவர் அறிவிச்சிருக்கலாம். என்ன பண்ணலாம்? சரி, இவ்வளோ பெரிய துயர சம்பவத்திற்கு தவெக வருந்துகிறது, இது எப்படி மடைமாற்றம் செய்வதுன்னு தேர்தல் ஸ்ட்ராட்டஜி கிட்ட கேட்டிருக்கலாம், இல்லை யாராவது பத்திரிகையாளர்கிட்ட கேட்டுக்கலாம், இல்லை எந்த அரசியல் கட்சி நிர்வாகிகள்கிட்ட கேட்டிருந்தா கூட சூப்பர் ஐடியா கொடுத்துருப்பாங்க. சார், தமிழ்நாடு முழுவதும் தவெகவினர் அந்தந்த தலைநகரில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்து மெழுகுவர்த்தி அஞ்சலி, 50 பேர் 100 பேர் இல்லை 200 பேர் மெழுகுவர்த்தி அஞ்சலி, அந்த படத்தை போட்டு 41 படத்தை போட்டு இந்த மாதிரி மெழுகுவர்த்தி அஞ்சலி செய்திருக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு பொது மைதானத்தில் அனுமதி வாங்கி ஒரு அரை நாள் மௌன அஞ்சலி, அது உண்ணாவிரதம் அப்படி தான் இருந்திருக்கலாம். இல்லை வந்து ஒரு மனித சங்கிலி, இனிமேல் நாங்கள் வந்து எங்கள் கட்சியை வந்து இப்படி பலி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள், அல்லது அந்த நிர்வாகிகள் வீட்டுக்கு ஒவ்வொரு மாவட்ட அல்லது ஒரு 5-6 மாவட்ட நிர்வாகிகள் தலைமையில் போயிட்டு துக்கம் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் தருகிறோம். அரசியல் செய்வதற்கு கூட தெரியவில்லை, 16ஆவது நாள் காரியம் முடிஞ்ச பிறகு வரீங்க. சரி, நீங்கள் அப்படி இருந்தீங்களா? அந்த வலிகளை தாங்கி கொண்டிருக்கிறோன்னு சொல்கிறீங்களே, உத்தரகாண்டில் பேஸ்கெட் பால் அசோசியேஷன் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டீங்களே, அங்கே எதுக்காக போனீங்க? அந்த போட்டியில் வந்து நீங்கள் சும்மா இருந்திருப்பீங்களா? பேசாமல் இருந்திருப்பீங்களா? ஒரு அணிக்கு ஆதரவாக கைத்தட்டாமல் விசிலடிக்காமல் இருந்திருப்பீங்களா? இவர் வந்து அபத்தம். அந்த ஃபோட்டோவில் வந்தால் அசிங்கமாக இருக்கும். அதாவது